நான் இந்த ஸ்கூலுக்கு, அதாவது நிறைய ஸ்கூலுக்கு போயிருக்கேன் நான். பெரிய convent, matriculation school, C B S E school, இந்த மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் போனப்போ இல்லாத ஒரு உணர்வு இந்த ஸ்கூலுக்கு வந்தோடனே எனக்கு வந்துச்சு. ஏன் அப்படின்னா, நான் படித்த ஸ்கூல் இப்போ மேடம் சொன்னாங்க, சின்ன வயசுல நாங்கள் எல்லாமே கஷ்டப்பட்டு படித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் நாங்கள் படித்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னாக்க, உங்களுக்கு ஃபேனு, இப்படி தர வசதி, பில்டிங்கு, சாப்பாடு எல்லாமே இருக்குது. ஆனால் நாங்கள் படித்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னாக்க, ஹெட்மாஸ்டர் ரூம்னு சொல்லி ஒரே ஒரு ரூம் மட்டும் இருக்கும். அது மட்டும் தான் ஹெட்மாஸ்டர் ரூம். மீதி எல்லாமே வந்து மரத்தடி, இந்த குடிசை. அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? குடிசைனா இது மாதிரி ஓலை கொட்டை இருக்குல்ல, அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அதில் வந்து நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து லீடராக போட்டு ஒரு ஆறு பேர் ஏழு பேர் வந்து ஒரு ஒரு டீம், காந்தி அணி, பாரதியார் அணி அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து ஒரு ஏழு அணி வச்சுருப்பாங்க. அந்த லீடருக்கு என்ன வேலை அப்படின்னாக்க, டெய்லி வந்து ஸ்கூலை கூட்டணும். நீங்கள் நாலு மணிக்கு போயிடுவீங்கல்ல, நாலு மணிக்கு போனதுக்கப்புறம் ஸ்கூலை அப்புறம் கூட்டணும். கூட்டிட்டு சாணி இருக்கு பார்த்தீங்களா, சாணியை கரைச்சி எல்லாத்தையும் நல்லா குளிச்சு க்ளீனாக வந்து வச்சுட்டு போர்டு வந்து போர்டில் வந்து நம்ம இது இருக்குல்ல, என்ன கோவக்காய் இருக்குல்ல, கறியும் கோவக்காய் அரைச்சி போர்டில் வந்து பூசிட்டு நீட்டாக வச்சுட்டு போகணும். டெய்லி டெய்லி வந்து இது அப்படி வந்து நாங்கள் என்ன செய்வோம், கடைசி பீரியட் வந்து எங்களை வந்து அனுப்பி விட்டுருவாங்க. அந்த வாரத்துக்குரிய லீடரை வந்து அனுப்பிவிட்டு என்ன செய்வாங்க, போய் சாணி பெருக்கிட்டு வருவோம். இல்லை நீங்கள் பார்த்துங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கோமா நீங்கள்? ஏன்னா வந்து இப்போ வந்து வசதிகள் வந்து அவ்வளோ கூட இருக்கு. இப்போ வந்து அரசாங்கமே வந்து பள்ளிகள் எல்லாத்தையும் வந்து தரம் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்கூல் வந்து இப்போ நகராட்சி ஸ்கூலே வந்து ஸ்மார்ட் கிளாஸ் ஆகிட்டாங்க. ஃபேன் வசதி, பில்டிங் வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இது பண்ணாங்க. ஆனால் வந்து ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அவ்வளோ டெடிக்கேட்டடாக இருந்தாங்க. டெடிக்கேட்டட் மீன்ஸ் நம்மளை உருவாக்குறதுக்கு, எங்கெல்லாம் உருவாக்குறதுக்கு உண்மையை சொல்லணும்னு நினச்சா மங்களம் டீச்சர் எங்களுக்கு ஒரு டீச்சர் இருந்தாங்க. அந்த டீச்சர் வந்து இன்னுமே எங்களால் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு டெடி டெடிக்கேட்டடாக எங்களை வந்து இது பண்ணாங்க. இப்போ சேம் இது வந்து சார் சொன்னாங்க, நம்ம ஹெட்மாஸ்டர் சாரை வந்து அப்படிதான் பெருமையாக சொன்னாங்க. எல்லாருமே வந்து நம்ம ஸ்கூலுக்கு வந்து எல்லாத்தையுமே வர வச்சிருவாங்க, வர வச்சு உங்களுக்கு வந்து முழு அர்ப்பணிப்போட பணிபுரிகிறாங்க. அதே மாதிரி மற்ற டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டீச்சர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நிற்கிறாங்க. பார்த்தீங்களா, நீங்கள்லாம் என்ன செஞ்சிருக்கீங்க? அவங்க லைஃப் பூரா நின்றுட்டு தான் இருக்காங்க. எது லைஃப் பூராமே டீச்சர்ஸ் நின்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம உட்காந்துருக்கோம், கடைசியில் என்ன செஞ்சிடறோம், டீச்சர்ஸ் டாடா கடைக்கு நம்ம போயிட்டு படிச்சுட்டு மேலே போயிடுறோம். ஆனால் டீச்சர்ஸ் எங்க இருக்காங்க? அங்கேயே தான் இருக்காங்க. இப்போ சார் எத்தனை வருஷமா இருக்காரு உங்களுக்கு தெரிஞ்சு? உனக்கு தெரிஞ்சு எத்தனை வருஷமா இருக்காரு சொல்லு சொல்றேன் அப்படின்னாக்கா, ஆசிரியர்கள் வந்து நம்மளை கற்றுக் கொடுத்து நமக்கு உருவாக்கி விட்டுட்டு அவங்க வந்து அதே இடத்துல அப்படியே தான் நிற்கிறாங்க. ஆனால் மாணவர்கள் நம்ம என்ன செய்யறோம், பெரிய வசதி இந்த மாதிரி கலா மேடம் பாருங்க எஸ்ஐயா இருக்காங்க, நான் வந்து இன்ஸ்பெக்டரா இருக்கேன். அப்படி.